ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதஹதாருணே வல்லபாம் பிராணகாந்தாய கணேசாய மங்களம். ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம். அகஸ்திய மகாகுருவே சரணம் சரணம். அருள்மிகு வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம், அரும்பாக்கம். விநாயக பெருமான் விசேடமாக 50 வருடம் பழமை வாய்ந்த ஒரு விநாயக பெருமான் ஆலயம். அதுவும் மருத்துவமனையை சார்ந்த விநாயகர் என்பதால் விநாயகர் பெருமான் மற்றும் அகத்தியர், பதஞ்சலி முனிவர், தன்வந்திரி பகவான், முருகப்பெருமான் சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களும் இங்கே வீற்றிருக்கிறதால் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக விநாயகர் பெருமான் வந்து அருள்பாலிக்கிறார். வினைகள் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் களைந்து எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாகியங்களும் அருளக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயம். விநாயகர் பெருமான் ஆலயத்தில் லக்ஷ்மி அயக்ரீவம் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அயக்ரீவம் விநாயகருடைய ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். அதுபோல 50 வருடம் பழமையான ஆலமரம் உள்ளது இந்த ஆலயத்தில். சோமவாரம் அமாவாசை வரக்கூடிய நாட்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆலமரத்தை 108 தடவை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம், மகப்பேறு பாக்கியங்கள்லாம் பெருகும். விநாயக பெருமானை வழிபட நமக்கு வரக்கூடிய இன்னல்கள் எல்லாம் நீக்கி மன சந்தோஷத்தையும் மன ஒற்றையும் இந்த விநாயக பெருமான் பரிபூர்ணமாக அருள்கிறார். விநாயக பெருமானை வழிபட செய்யும் பொழுது ரோகம் சொல்லக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் தீர்ந்து விநாயக பெருமான் நமக்கு நல்லதொரு ஆரோக்கியத்தை பரிபூர்ணமாக அருள்கிறார். அதுபோல இங்கே அகத்திய பெருமான் மருத்துவ ரூபத்தில் அமர்ந்துள்ளார். வலது கையில் பார்த்தீங்கன்னா கமண்டலமும் நோய் தீர்க்கும் சுவடும் வைத்துக்கொண்டு விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தில் அகத்தியர் பரிபூரணமாக அருள்கிறார். அகத்தியருடைய அனுகிரகம் இங்கே எப்பொழுதும் நிறைந்து உள்ளதால் நோய்கள் தீர்ந்து குறைகள் தீர்ந்து விநாயகருடைய அருளும் அகத்திய பெருமானுடைய பரிபூரணமாக கிடைக்கிறது. இவ்விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி தோறும் மாலை 5:30 மணிக்கு விசேட அபிஷேகங்கள் நடைபெறும். கிருத்திகைகளில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும், ஆயில்ய நட்சத்திரத்தில் அகத்திய பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். வாக்குண்டாம் நலமனும் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் வீட்டினை நந்தி மகந்தனை ஞான குழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதி மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால் விநாயகனே வெல்வினை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணினில் பணி கனிந்து மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா பொங்குதன் வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே சங்கரனார் தருமனில் சங்கடத்தை சஞ்சரிக்கும் எங்கள் குல விளக்கே எழில் தருமணியே கணபதியே திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்க்கும் ஆனைமுகத்தானின் காதலார் கூப்புவர் தம் கை ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே சித்தவேட்கை கொண்ட சிவயோகியே கடலுண்ட காருண்யரே கும்பமுனி குருவே சரணம் சரணம். ஆயசித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே சப்தர்ஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தரும் வரவேண்டும் பதஞ்சலியாரே. நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய திரிலோக்கியநாதாய மகாவிஷ்ணவே நமோ நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே.
பக்தி கடல் அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் சென்னை அரும்பாக்கம் அண்ணா ஆர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப்பிங் பெயர் வந்து அண்ணா ஆர்ச்சி. அங்க அறிஞர் அண்ணா சித்த மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஹோமியோபதி இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, சித்தா இருக்குது, யுனானி இருக்குது, அலோபதி இருக்குது. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து அந்த மருத்துவமனையில இருக்குது. அந்த மருத்துவமனைக்கு உள்ள நுழைஞ்சதுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோவில் நீங்க முன்னாடி கேட்டிருந்தீங்க இல்லையா, சதீஷ் ஐயர். அந்த ஐயர் சொன்னத மாதிரி 50 வருடங்கள் பழமையான ஒரு கோவில் இது. இந்த கோவிலுக்குள்ள எல்லா சிலைகளுமே இருக்குது. குறிப்பாக வந்து அகத்தியர் சிலை இருக்குது, பதாஞ்சலி இருக்குது. ஸோ அந்த மாதிரி உள்ள எல்லா சிலைகளுமே இருக்குது. ரொம்ப பழங்காலத்து ஒரு கோவில் இது. நாம எந்த செயலை செய்தாலுமே பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிப்போம். அதே மாதிரி மற்ற தெய்வங்களுக்கு எல்லாமே வந்து நிறைய பணம் செலவு பண்ணணும் அப்படின்னா பிள்ளையாருக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. 5 ரூபாயில ஒரு அருகம்புல் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு. உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்க என்ன வரம் கேட்கறீங்களோ அதை அப்படி வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய விநாயகர் பெருமான். இந்த கோவில் வந்துட்டு ஐயர் சொன்ன மாதிரியே இந்த கோவிலை வந்துட்டு 108 முறை நாம வந்து சுத்தி வந்தோம் அப்படின்னா குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அது நடந்துட்டும் இருக்குது. மருத்துவமனைக்கு வரக்கூடிய மருத்துவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்குள்ள வந்து விநாயகரை வணங்கின பிறகுதான் மருத்துவமனைக்கே போறாங்க. அதே மாதிரி வரக்கூடிய நோயாளிகள் அவங்களும் வந்துட்டு விநாயகர் மேல பாரத்தை போட்டுட்டு தான் போய் மருத்துவம் எடுக்கிறாங்க. பொதுவாக வந்து மருத்துவமனைகள் உள்ள நுழைஞ்சதுமே வந்து மேக்சிமம் வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளையார் கோவில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோவிலும் வந்து இருக்குது. ஸோ இந்த கோவில்ல வந்துட்டு விநாயகர்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு, அப்பா எந்த நோயாக இருந்தாலும் நீ வந்து சரி பண்ணுப்பா அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அதற்கு பிறகு போயிட்டு உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவையோ இந்த மருத்துவமனையில நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் முழுமையாக உங்களோட நோயை வந்து குணப்படுத்துவார். அதே மாதிரி இந்த அறிஞர் அண்ணா சித்த மருத்துவமனை எக்ஸலண்டான ஒரு மருத்துவமனைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மருத்துவமனை. நிறைய ட்ரீட்மெண்ட் உள்ள இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நல்ல பேசுவாங்க, பழகுவாங்க. ஸோ உங்களுடைய நோய் எதற்கு வந்தது, அதுக்கு என்ன பண்ணணும், என்ன தீர்வு இருக்கு, என்ன சாப்பாட்டு முறைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லக்கூடிய மருத்துவர்கள்லாம் வந்து இந்த அண்ணா சித்த மருத்துவமனையில இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வியாதிகள் இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்க வாங்க. விநாயகர்கிட்ட வந்து நீங்க பேசுங்க, முறையிடுங்க, உங்களுடைய வேண்டுதலை நீங்க வைங்க. தன்வந்திரி இருக்கு பாருங்களேன். அதனால கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் வந்து உங்களுடைய குறைகளை கேட்டு அதற்கு வந்து ஒரு நிவர்த்தியை வந்து அவங்க கொடுப்பாங்க. அப்படியே வந்து மருத்துவமனையில உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நீங்க வந்து சில நாட்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பும் வந்து குணமாக இருக்கும். இந்த விநாயகர் பெருமான் உங்க கூடவே இருப்பாரு, அருள் புரிவாரு. ஸோ கண்டிப்பாக மறக்காதீங்க. நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, சென்னை வந்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா சித்த மருத்துவமனை வாங்கி அங்க வந்து கபசுர குடிநீர் கொடுக்குறாங்க, நிலவேம்பு கஷாயம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி நாம வந்து பருகலாம். அதே மாதிரி இந்த பிள்ளையார் கோவிலுக்கு வந்துட்டு நம்மளால முடிஞ்சதை நாம செய்துட்டு போகலாம். ஒரு கற்பூரம் ஏற்றலாம், இல்லை ஒரு அருகம்புல் வச்சாலே போதும். ஒரு வேற எதுவுமே நம்மகிட்ட கேட்கவே மாட்டாரு. எப்போதுமே வந்து தெய்வம் வந்து நமக்கு கொடுக்கணுமே தவிர நாம தெய்வத்துக்கு கொடுக்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை. அதை வந்து எந்த தெய்வமும் எதிர்பார்க்கவும் இல்லை. தெய்வங்கள் தான் நமக்கு தரணும். அதனால கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்க வாங்க. எல்லா சிலைகளுமே இங்க இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். அந்த கோவிலோட வரலாறை வந்து சதீஷ் ஐயர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இறுதி நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மட்டும்தாங்க. ஸோ நம்பிக்கை அதை கண்டிப்பாக விட்டுடாதீங்க, ஒரு நாளும் விடாதீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும், நிறைவேறும். பிள்ளையார் உங்க கூடவே இருப்பார். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.